கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை தேசத்திற்காக ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். ஒருமனப்பட்டு தேசத்திற்காக ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் நினைத்தருள்வாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே கம்போடியா முடியரசுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்கப் போகிறோம். இந்த கம்போடியா தேசமானது தென்கிழக்கு ஆசிய நாடாகும். இந்நாட்டின் தலைநகரமானது நோம் பென். இந்நாட்டிலே தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பௌத்த மதத்தை பின்பற்றுகிறார்கள், இரண்டு சதவீதம் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறவர்கள், ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கத்தோலிக்க மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த கம்போடியா மா தேசமானது இருபத்தைந்து மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தேசத்திலே தேவனுடைய ஆசீர்வாதம் விளங்கும்படியாய் நாம் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இத்தேசத்தின் ஜனங்கள் கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக நாம் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இத்தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் நாம் ஜெபிப்போம். இத்தேசம் தேவனுக்கென்று ஆயத்தமாக்கப்படுகிற ஒரு தேசமாய், தேவனுடைய இரண்டாம் வருகையை சந்திக்கிற ஒரு தேசமாய் இத்தேசம் காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இத்தேசத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மன்னரிலிருந்து கீழே குடிமகன், கடைசி குடிமகன் வரைக்கும் ஒவ்வொருவரும் கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியான ஒரு பிரகாசமுள்ள கண்களை தேவன் தந்தருளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, கம்போடியா தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை நினைவு கூறும்படியாய் ஜெபிக்கிறோம். இத்தேசத்தின் ஜனங்களை கர்த்தர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இருபத்தைந்து மாகாணங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தேசத்திலே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்திலே இருக்கிற ஜனங்கள், சாபத்திலே இருக்கிற ஜனங்கள், வியாதியின் கட்டுகளிலே இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே, மரண கட்டுகளில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலை ஆக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அப்பா தேவனை அறிந்து கொள்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசம் ஆண்டவரே கர்த்தரால் விசாரிக்கப்படுகிற தேசமாய், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிற தேசமாய், கர்த்தரால் நினைவு கூறப்படுகிற தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய இரண்டாம் வருகையிலே ஆண்டவரே அப்பா பெண்கள், ஆண்கள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் ஒவ்வொருவரும் எதிர்கொண்டு வர ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை கம்போடியா தேசத்தின் மீது ஊற்றுகிறபடினால் நன்றி. கல்வாரியில சிந்தப்பட்ட ரத்தம் இந்த தேசத்தின் மீது ஊற்றப்படுகிறபடினால் நன்றி. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.